குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ஸ்ரீ கருணிரகாக மேரி காசனை தன்னை காக்க ஒரு பெருங்கரகமன ஒப்பற்ற சனி வந்த அருளிட்டு வணங்கி ஆதரித்து எம்மை காப்பாய். பொருளோடு பொன்னை அள்ளி போலைகள் எமது தர ஏழரை சனியாய் வந்து எட்டில் இடம் பிடித்து கோளாறு நாளில் இருந்தும் கொண்டவர் கண்டகத்தில் ஏழில் இருந்த இன்னர்கள் தரா வண்ணம் நாணத்தில் எம்மை காக்க நம்பிய தொழில் நான் பன்னீர் வாசனும் வாழில் நன்மை கிட்ட எண்ணி எண்ணமெல்லாம் மிகிற வழிகள் கட்ட என்னை புரியுமல்ல ஈசனை உன்னை துதித்தேன். புண்ணியம் எனக்கு தந்து புகழ் கூட்ட வேண்டும் நீயே கருணை அழகாக ஏழரைமே உலகமாய் இருந்தனை பிரியமாய்த்து அருமையில் நீலவண்ணம் அணிவித்தால் மகிழ்ச்சி கொள்வாய். பெரும்பொருள் வழங்கும் ஈசா பேர்கள் தருகை நீயே சனியனும் கிழமை கொண்ட செங்கடங்கள் அகல வைப்பாய். அணிதிகள் அனுஷம் பூஷம் ஆனந்தர் உத்திரட்டாதி இனிதேவன் நிமிடம் ஆகிய ஏழாம் மனைவி அவர் பணியாக ஆண்டு 19 என்றே சொல்வார். புலியனை மகனாய் பற்றி குறைகளை அளவை பயிலான சூரியன் நேற்று தந்தையாவார் விழிபார்த்து பிடித்துக் கொள்வாய். விநாயகர் அனுமந்தனை சொல்லை விலகிச் செல்வார் துணையாக அழைத்தாராய். அன்னதானத்தில் அளலாம் பிரியமைத்து மன்னனே சனியை உன்னை மன்னார போற்றின உன்னைய சரணு உங்களால் உண்மை தந்து மன்னர்கள் வாழ்வதற்கு மணியாக வழிவகுப்பாய். மந்தனம் காலின மணியான மகர வச தந்தோர் காசும் என்று வந்துடும் எங்கள் ஈசா வந்துடும் துறனுக்கு வாழனை வசந்தமாக்கு. எந்த நாள் வந்த போதும் இனிய நாளாக மாற்று. ஓம் சாணை சரணியை போற்றி. இன்று சனிக்கிழமை, அதற்காக இந்த சனி கவசத்தை நான் பாராயணம் பண்ணியிருக்கேன். அதே சமயத்துல இந்த சனி கவசம் எதுக்குன்னா இது வந்து 8 முறை சொல்லணும். 8 முறை சொல்றதுலாம் டைம் கிடையாது. அதனால ஒரு முறை மட்டுமே நான் பிரார்த்தி பண்ணிட்டேன். அதாவது இந்த வராகி மிரரை பொறுத்தவரை என்னன்னு கேட்டா, வந்தாரை வாழ வைக்கும் தமிழ் திருநாடு. அதே மாதிரி ஜோதிடர்களை இங்கே ஜோதிடராக்கி வெளியே அழைத்து செல்லும் என்றால் அது வராகமிகிரர் ஜோதிடத்தின் மையத்தை நாடு. அதனால இந்த வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் என்பது நீங்க அரைகுறை ஜோதிடராக இருந்தாலும் சரிதான், நிறைவான ஜோதிடராக மாற்றக்கூடிய ஒரு இடம்னா இது வந்து வராகமிகிரர் இடம், ஒரு சிறப்பு. இந்த இடத்துக்கு என்னை அறிமுகம் செய்து வைத்தவர் அம்மையார் சிவன் பார்வதி சேர்ந்த அம்மையார் சிவஜோதி. அவங்க 2 பேரும் கலந்துருக்காங்க பாத்தீங்களா, அவங்கதான் இவ்வளவு பேரை நான் தெரிஞ்சுக்கிட்டது காரணமே இந்த அம்மையார் தான். அதனால சிவன் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவன் இல்லை என்பது போல எனக்கு இந்த இடத்தை அறிமுகம் பண்ணி வச்சவங்க அவங்களுக்கு முதல் வணக்கம். எனக்கு பாடம் கற்பித்து தந்த அவர்களுக்கு முதல் வணக்கம். இப்பொழுது இந்த ஆய்வு ஜாதகத்தில் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய வெள்ளையன் ஐயா அவர்களுக்கும் வணக்கம். அடுத்தது நமது என்னோடு மாணவராக இருந்தவர், என்னோட வயதில் மூற்றவர், அதாவது முருகேசன் ஐயா அவர்கள் மிக மிக அனைத்து சொல்லும் வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன். அதே போன்று மாதத்தில் 2 முறை எனக்கு வேள்வி பூஜையை வழங்கி கொண்டிருக்கின்ற, உலக அதிசயத்தை திகழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்ம புருஷோத்தமன் அவர்களுடைய வரிய பாடலில் எழுதியிருப்பாங்க. புல்லாங்குழல் கொடுத்த புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே என்ற மாதிரி அவருடைய புகழ் நான் பாடிக்கொண்டிருக்கின்றேன் ஒவ்வொரு அமாவாசையும் பௌர்ணமியிலும். அதே போன்று அவருடைய புகழும் எல்லா இடத்துலையும் ஓங்கிக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு மிக சிறப்பு. அதற்கும் காரணம் இவரே தான், அதாவது ஜீவஜோதி அம்மையார் தான். அவங்க தான் அவரையும் அறிமுகப்படுத்தி வைத்தவர். அதனால ஒருவரை சார்ந்தால்தான் ஒன்று கிடைக்கும். அதே போன்று ஒருவரை நாடினால்தான் ஒவ்வொன்றும் கிடைக்கும் என்பதை சுருக்கமாக முடித்துக் கொண்டு இப்பொழுது நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நட்பு வீடுகளும் நட்சத்திர பரிவர்த்தனையும். அதாவது ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா குரு புதன் இது நட்பு பரிவர்த்தனை ஆயிட்டால் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அதாவது பாருங்க, குருவோட நட்சத்திரம் மிதுனத்துல புனர்பூசம் இருக்கும். அதே மாதிரி விருச்சகத்துல கேட்டை நட்சத்திரம் இருக்கும் புதன். அப்ப இவர்கள் ரெண்டு பேரும் நட்சத்திர பரிவர்த்தனை ஆகிவிட்டார் என்றால் அந்த ஜாதகர் கொடிகட்டி பறப்பார். அதாவது எப்படிங்க, கல்வியில் முதன்மை படிப்பார், கல்வியில் முதலிடத்தை வருவார். அது மட்டும் இல்ல, படித்து முடிந்த உடனே படித்து கொண்டே வேலை செய்வார், படித்து கொண்டே வேலை செய்வார், படித்து முடித்த உடனே வேலை கிடைக்கும். அப்படியே இல்லைனாலும் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து எல்லாரும் உலக நாடுகள் போற்றக்கூடிய ஒரு தலைவனாக வருவார், பேராசிரியராக வருவார். அதே போன்று தனிமையில் ஒரு கல்வியை புகுத்தக்கூடிய ஒரு திறமை இருக்கும். அதே மாதிரி கல்வியில பாத்தீங்கன்னா தினம்னு ஒரு கல்வி இருக்கும். அந்த தினம்னா என்ன தெரியுங்களா? நம்மளுக்கு இன்சியல் போறோம் பாத்தீங்களா, AK, RG, ST, SM அப்படின்னு போறோம் இல்லையா? இதுக்கு பேர் தான் தினம். இதுக்கு தான் சுருக்க எழுத்து சொல்லுவாங்க, அது நம்ம இன்சியல் சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு நீளமான வார்த்தைய, நீளமான ஒரு செய்யுள, நீளமான ஒரு வரிகளை சுருக்கமாக எழுதுவதுதான் அதுக்கு பேர் வந்து தினம். இதெல்லாம் யார் யார் படிச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம கல்வியில வந்து இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா முதன்மை இடத்துல இருப்பாங்க. அதாவது மாவட்ட பேராசிரியரா இருப்பாங்க, மாவட்ட கண்காணிப்பாளர் கல்வி நிலை உயர் அதிகாரியா இருப்பாங்க, இல்லைன்னா மாநில கல்வித்துறை நிபுணரா இருப்பாங்க. அதுக்கு மேல எடுத்து போனோம்னாக்கா வேர்ல்டு லெவல்ல ஒவ்வொரு புது புதுமா, அதான் அந்த தினம் என்பது அது ஆங்கிலத்திலயும் வரும், நம்ம தமிழ்ல எடுத்துன்னு போக முடியாது, ஆங்கில வரும். இதெல்லாம் வந்து சுருக்க எழுத்து கல்விகள், அதை மாதிரி படிப்பாங்க. அதே மாதிரி காப்புரிமைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? இந்த காப்புரிமை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 3 வருடத்துக்கு முன்னாடி பத்தமடை பாய் ஒண்ணு, அப்புறம் வந்து கோவில்பட்டி கடலை மிட்டாய் ஒண்ணு, இதற்கெல்லாம் வந்து காப்புரிமை. அந்த காப்புரிமை என்னன்னா புவிசார் குறியீடு, அதாவது ISI முத்திரை, ISI சான்று பெற்றது. அந்த தொழில் வந்து மங்கிட்டாலும் இல்ல அந்த தொழிலுக்கு வந்து விலை வந்து நிர்ணயம் குறையாது. இதுக்கு பேர் தான் வந்து காப்புரிமை. அந்த மாதிரி காப்புரிமையை வழங்கக்கூடிய இடத்துல இவர்கள் அதிகாரியா இருப்பாங்க. அந்த காப்புரிமையை இவர்களுக்கு வழங்கும் அதிகாரம் கொடுத்திருப்பாங்க அரசாங்கத்தால. இது மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஊர் தலைவரா இருப்பாங்க, வார்டு மெம்பரா இருப்பாங்க. அதாவது அவங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி. அதாவது அப்படி பாத்தீங்கன்னா வைஸ் பிரசிடென்ட் அப்படின்னு இருப்பாங்க, இல்லைன்னா எம்பி எம்எல்ஏன்னு இருப்பாங்க. எதை பார்த்தாலும் பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல எல்லாருக்குமே இவங்களுக்கு ஒரு மேன்மையான ஒரு பதவி இருக்கும், ஒரு நாட்டாமை, ஒரு ஆலோசனை, இவர் சொன்னா சரியா இருக்கும். இந்த மாதிரிலாம் இந்த நட்சத்திர பரிவர்த்தனைகள் பற்றா இப்படி இருப்பாங்க. அதன் பிறகு நோய், இந்த நோயெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய வேலை அவர் செய்வார், அவருடைய வேலை செய்வார். ஆனா ஆக மொத்தம் இந்த நோய் கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிரமம்லாம் இருக்காது. நீங்க 1 லட்ச ரூபாய்க்கு போய் ஆபரேஷன் பண்ணணும்னா இந்த பரிவர்த்தனை காலங்கள்ல 1 ரூபாயில உங்களுக்கு சரியா போயிடும். பாத்தீங்கன்னா தலையில நீர் கட்டி இருக்கு, உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணணும் உடைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா நீ என்ன பண்ணுவீங்க, என்கிட்ட பணமே இருக்காது சொல்லுவீங்க. போயிட்டு ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு 100 ரூபாயோட மாத்திரை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா தலைவலி சரியா போயிடும். அப்ப பாத்தீங்கன்னா தலையில எதுவுமே இருக்காது. இதுதாங்க இந்த நட்சத்திர பரிவர்த்தனை. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அதாவது சுற்றறிக்கை கொடுப்பவர், அதாவது நல்ல கல்வித்திறன் இது புத்தகங்களை தயாரிப்பார், கவிதை எழுதுவார், கட்டுரை எழுதுவார். அதே மாதிரி இவருடைய தரத்தை வந்து எல்லாரும் மெச்சிக்கொண்டு உலக நிபுணர்களே இவரை வந்து தேடி ஆலோசனை கேட்பாங்க, ஆலோசனை பெறுவார்கள். இது நட்சத்திர பரிவர்த்தனை. அதுக்கப்புறம் நட்சத்திர நட்பு வீடுகள் பார்த்தோம்னா, அதே மாதிரி சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனுக்கு நட்பா வருவாரு, புதனுக்கு நட்பா வருவாரு, ராகுக்கு நட்பா வருவாரு, கேதுக்கும் நட்பா வருவாரு. ஆனா இவர்களுடைய நட்பு வீடுகள்ல அமர்ந்திருந்தாங்கன்னா அப்ப என்னன்னு கேட்டாக்க அந்த ஜாதகர் வந்து ஒரே மனநிலையா இருப்பார். அதாவது ஸ்டெடியான மூமெண்ட். அவர் சொன்னார்னா இதுதான் செய்வேன், நான் மற்றதெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொல்லுவார். அதே மாதிரி எங்க போனா முன்னிலை இருந்தா முன்னிலை தான் இருப்பேன். அவர்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தனா அவர் கரெக்டா செஞ்சுட்டு தான் வருவார். இதுக்கு பேர் என்னன்னா சொன்ன சொல் தவற மாட்டாரு அப்படின்னு இல்லையா? இதுதான் நட்பு வீடுகள். அதே மாதிரி அடுத்த ஒரு வேலையில போய் நுழைய மாட்டாங்க. என் வேலையை நான் செய்யறேன், உன் வேலையை நீ செய். இதுதாங்க நட்பு வீடுகள். அது மாத்திரம் கிடையாது, இந்த நட்பு வீடுகள்ல வந்து உங்களுக்கு தசாபுத்தி கெட்டு போச்சு, எனக்கு வந்து தசா அந்தரம் சரியில்லை அப்படின்னு சொன்னா கேட்டாங்க. இந்த நட்பு வீடுகள்ல இருக்கும்போது அந்த கிரகங்கள் அந்த நட்பு வேலை தான் செய்யும். அதே மாதிரி சுப கிரகங்கள் சுப வீட்டிலே இருப்பது நல்லது, அசுப கிரகங்கள் அசுப வீட்டிலேயே இருப்பது நல்லது. ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், 6 8 12 இதுல இருந்தாக அசுப கிரகங்கள் நமக்கு வந்து தீய அசுப கிரகங்கள் இருக்கணும். ஆனா எங்க இருக்கணும்? 12ஆம் இடத்துக்கு அசுப கிரகங்கள் 12ல இருந்தாக உனக்கு சிறப்பு. ஏன் கேட்டீங்கன்னா வெளியூர் போகலாம், வெளிநாடு போகலாம், வெளிநாட்டுல போயிட்டு நீங்க எது வேணாலும் பண்ணலாம்.
அப்போ சிறப்பை தரும். அதே நீங்க 12ஆம் இடம் வந்து அந்த இடத்துல சுக கிரகம் போய் உட்காந்துன்னு வச்சுங்க, எதையுமே செய்ய மாட்டீங்க. உட்கார்ந்த இடத்துல ஊர்லயே எதனா ஒரு சின்ன வேலையை செஞ்சுக்கிட்டு அப்புறம் அது சரியில்லை இது சரியில்லை, அப்புறம் இப்படிதான் மாட்டிக்கின்னு வம்பு தும்பு இப்படிதான் இருக்கும். அதனால ஒரு அசுப கிரகங்கள் அசுப வீடுகளில் உங்க லக்னத்துல இருந்து எந்த கிரகமா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு அசுப கிரகம் வந்து போச்சுன்னா சுக்கிரன் உங்களுக்கு அசுப கிரகமாவே வரும். என்ன சுக்கிரன் அசுப கிரகம் தானே, நல்ல கிரகம், இது எப்படி அசுப கிரகமாச்சுன்னா உங்களுக்கு அசுப கிரகம் அதுதான். லக்னத்துல இருந்து சுக்கிரன் எங்க உட்கார்றாரோ அது அசுப கிரகம். அசுப இடத்துல உட்காரக்கூடாது. அதே அசுப கிரகம் அசுப இடத்துல உட்காந்துன்னு வச்சுங்களேன், அவ்வளவு சிறப்பு. அதே மாதிரி ஆறாம் வீட்டு அதிபதி ஆறுல உட்காந்தான்னு வச்சுங்களேன், எதிரி தொல்லை கிடையாது, கடன் கிடையாது, நோய் கிடையாது, நீ சம்பாதிக்கிற சம்பாரணைக்கு அழிவு கிடையாது, நீ சம்பாதிக்கிற பணம் அத்தனையும் உங்க கையிலேயே இருக்கும். நீ தேவைப்பட்டா நீ தான் அடுத்தவங்கிட்ட இருந்து வாங்கிட்டு வருவீங்க, உன் பணம் வெளியில போகாது, அடுத்தவருடைய பணம் தான் உங்ககிட்ட வரும். இதுதாங்க அசுப கிரகங்கள் தேவைப்படும். ஜாதகத்துல அசுப கிரகம் கண்டிப்பா இருக்கணும், அது அதனுடைய வீட்டுல இருக்கணும். இப்ப நான் என் வீட்டை விட்டு வந்துட்ட பிறகு நான் உங்களை தப்பு தப்பா பேசுறேன், என்ன பண்ணுவீங்க? என்னை இழுத்து வெளியே விட்டுருவீங்க. நல்லதா பேர் இருந்தா நான் இங்க இருக்க முடியும். அப்ப தப்பு தப்பா பேசுனா அதுக்குதான் வந்து சுபகிரகங்கள் அசுப இடத்துக்கு போகாது, அசுப கிரகங்கள் சுப இடத்துக்கு போகக்கூடாது. இதுக்கு பேர் தான் இடம் பொருள் ஏவல், அப்புறம் வந்து கால நிர்ணய வர்த்தமானம்னு சொல்றது. இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசணும். அப்படியே நான் தப்பா பேசினாலும் நல்லதே பேசினாலும் பாத்தீங்கன்னா போய் என்னை பத்தி குற்றமா சொல்லுவாங்க. இந்த சுபகிரகங்கள் அசுபகிரகங்கள் வச்சுங்க, நான் சொல்றது கூட தப்பாவே தெரியும், நான் செய்யறது நல்லதாவே தெரியும், எனக்கு நல்லது. ஆனா பாக்குறவருக்கும் பாக்குற கண்ணுக்கும் கெட்டதா தெரியும். அதனால அசுபகிரகங்கள் அங்கேயே இருக்கணும். இந்த அசுபகிரகங்கள் பரிவர்த்தனை ஆவறதும் அசுபகிரகங்கள் நட்சத்திர பரிவர்த்தனை ஆகிறதும் நட்பு வீடுகள் தான் பாருங்க. ஆறாம் வீட்டு அதிபதியை 12க்கு வந்தாலும் நல்லதுதான், 12ஆம் வீட்டு அதிபதி 6க்கு போனாலும் நல்லதுதான், 8ஆம் வீட்டு அதிபதி 12 வந்தாலும் நல்லதுதான், 12ஆம் வீட்டு அதிபதி 8க்கு போனாலும் நல்லதுதான். ஆனா அசுப அசுப வீட்டுல இருக்கிற வரையும் உங்களுக்கு தொந்தரவே கிடையாது. அவங்க தாங்க பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், பெரிய பெரிய லட்சாதிபதி, பெரிய பெரிய மாடாதிபதிகள், பெரிய பெரிய செல்வேந்தர்கள். சொல்ல போனா இது மாதிரி ஒரு கருத்தரங்கம் நடத்தாங்க இல்லையா, இவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க தான். ஏன்னா இந்த 10 பேரை மெயின்டைன் பண்றதுக்கே நம்மளால முடியாது. சிலர்லாம் இந்த 10 பேரை கூட்டி வச்சு மெயின்டைன் பண்ணாங்கன்னா அதான் பெரிய விஷயம். அப்ப அவங்களுக்கு வந்து இந்த கிரக நிலைகள் சரியா இருக்குன்னு அர்த்தம். அப்ப அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நட்சத்திர பரிவர்த்தனை சொல்லும் போது இப்போ வந்து சுக்கிரன் செவ்வாய் எடுத்துக்கோங்க. செவ்வாய் வந்து சுக்கிரன் வீட்லயும் சுக்கிரன் வந்து செவ்வாய் வீட்லயும் இருந்தான்னு வச்சுங்களா, அந்த மனைவி வேலைக்கு போவாங்க. ஆனா மனைவி வந்து வாயாடியா இருப்பாங்க. மனைவி பாத்தீங்கன்னா மகளிர் தலைவில இருப்பாங்க, இல்லைன்னா மகளிர் குழுல இருப்பாங்க, இல்லைன்னா மாநில லெவல்ல அவங்க ஒரு தலைவியா இருப்பாங்க, இல்லைன்னா தலைமை ஆசிரியரா இருப்பாங்க, இல்லைனாக்க கணக்காளர், பதிவாளர், தீயணைப்பு துறையில மைண்டன்ஸ் பண்ற அளவுக்கு அவங்க கிட்ட பொறுப்பு கொடுத்துருப்பாங்க. இது அதே செவ்வாய் வந்து சுக்கிரன் வந்து செவ்வாய் வீட்டுல இருந்தாருன்னா அப்ப என்ன பண்ணுவார் தெரியுமா? அந்த கணவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆளுமை திறனோட இருப்பார், யாரையும் அடக்கி ஆளும் தன்மை உடையவர். அவர்கிட்ட வந்து தான் கேட்கணும். ஏன்னா ஒரு மெடிக்கல் ஆபீசர் இருக்காரு, அவர் பாருங்க, பேர்லாம் கேட்காதீங்க, அவர் ஒரு ட்ரிங்க்ஸ் மேன். ஆனா பாத்தீங்கன்னா அவர் கையெழுத்து போட்டால் தான் அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டு சொல்லும். அந்த அளவுக்கு ஒரு திறமை வலிமை இருக்கும். ஆனா அவங்க எதை செய்யறாங்கன்னு தெரியாது. அப்ப அது காரணம் கேட்டீங்கன்னா அதுதான் சொல்றது, உனக்கு நல்ல நேரம் வந்தா கத்தியில நின்னாலும் அது வெட்டாது. இப்படி இருக்கிற கத்தி இப்படி படுத்துக்கும் நீங்க காலை வச்சீங்கன்னா. ஆனா கெட்ட நேரம் வந்தா படுத்துங்கிற கத்தி ஏந்தி நிற்கும். அப்படிதான். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நல்ல நேரம் பார்த்து பாருங்க, வண்டியில போக பார்த்து பாருங்க, ஆணி கொட்டி வச்சுட்டு அதுல ஏத்தனா பஞ்சரே ஆகாது. ஆனா ஒரு ஆணி இருக்கும், அது கரெக்டாக வண்டி குத்தும், பஞ்சர் ஆகும். அது மாதிரிதாங்க இந்த கிரக இந்த நட்சத்திர பரிவர்த்தனையும் வீடு பரிவர்த்தனையும் வலிமை எந்த கிரகம் அதிகமா எடுக்குதோ அந்த கிரகம் தான் வலிமை அதிகம். இப்ப 6 வருஷத்தை எடுத்துக்கிற சூரியனுக்கு வலிமை 6 வருஷத்துக்கு மட்டும்தான். அதே இவர் வந்து சுக்கிரனை வந்து போச்சுன்னா 20 வருஷத்துக்கு வலிமை இருக்கும். அப்ப 20 வருஷத்துல அவர் என்ன பண்ண முடியும்? இந்த 6 வருஷத்துல மீதி 14 வருஷத்துல அவர் வந்து ராஜா ராணி, நல்ல ஒரு செல்வந்தர், நல்ல ஒரு முன்னேற்றம் ஆயிடுவார். அதே மாதிரி சுக்கிரன் வந்து கெட்ட கிரகம் அப்படின்லாம் கிடையாது. ஒரு மனிதனுக்கு சுக்கிர திசை யாருக்கெல்லாம் வருதோ அவங்க அனைவருமே கண்டிப்பா மாட மாளிகை கோட கோபுரங்கள்ல வசிப்பாங்க. ரெட்டை மாடி வீடு கட்டுவாங்க, இல்ல 3 மாடி தான் கட்டுவாங்க. அண்டர் கிரவுண்ட் புளோர்ல வீடு வைப்போம். அண்டர் கிரவுண்ட்னா பூமிக்கு அடியிலே இருக்கும். அதே மாதிரி 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் மறையுதுன்னு சொன்னீங்கன்னா சுக்கிரனுக்கு மறைவு கிடையாதுங்க. பாத்தீங்கன்னா மறைவு சுக்கிரனுக்கு எது சொல்லுவீங்கன்னா, நீங்க போயிட்டு கண்ணில சுக்கிரன் வந்து மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல மறைவு ஸ்தானம் வராது. எப்படி வராதுன்னு கேட்டீங்கன்னா 27 டிகிரிக்கு கீழே போனாதான், அதாவது 6 டிகிரிக்கு கீழே இறங்கினாதான் அந்த மறைவு ஸ்தானமே அஸ்தாங்கம், மறைவு ஸ்தானம் எதா இருந்தாலும் சுக்கிரனுக்கு அது கிடையாது. அதே சமயத்துல சூரியனுடைய நட்சத்திரத்துல சுக்கிரன் பரிவர்த்தனை பண்றாருன்னா அது வந்து நல்லா இருக்காது. ஏன்னா சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் பகை கிரகங்களா வர்றதுனால அது செல்லாது. ஆனா பாருங்க, சூரியன் சுக்கிரன் பகை தான் சொல்றோம் தவிர, ஆனா செயல்பாட்டு தான் உதவாது, சிந்தனைக்கும் தேவைக்கும் தேவைப்படும். எப்படி தேவைப்படும் பாத்தீங்கன்னா பாருங்க, சூரியன் வந்து சுக்கிரனுக்கு முன்னாடி போயிட்டாருன்னா அதுல ஒரு விளக்கம் இருக்கு. அதே வந்து சுக்கிரன் வந்து சூரியனுக்கு பின்னாடி போனார்னா அதுல ஒரு விளக்கம் இருக்கு. இதுல என்ன விளக்கம் கேட்டீங்கன்னா, சூரியன் சுக்கிரனை தேடி பின்னாடி போனார்னா அது காதலா இருந்தாலும் அந்த பொண்ணு போய் சிக்கிறது இல்ல, ஆண்களா தூண்டப்பட்டு அந்த காதல் வரும், இல்லைனாக்கா கல்யாணம் வரும், இல்லைன்னா முதல் குழந்தை ஆண் குழந்தையா பிறக்கும்.
அதே சூரியனை முன்ன விட்டு சுக்கிரன் அதன் பின்னாடி சென்றால் இந்த பெண்ணாக போய் கெடுவாள் ஆணிடத்தில். அப்ப அந்த பெண் வந்து என்ன கெடுன்னு கேட்டீங்கன்னா, காமத்தின் எச்சையால அந்த பெண் வந்து ஒரு குழந்தையை கருகலைப்பு செய்யக்கூடும். அப்படி இல்லைன்னா பெண் குழந்தை பிறக்கக்கூடும். இது வந்து சுக்கிரன்ல இருந்து குழந்தை பேரு இருக்கா இல்லையா, எந்த குழந்தை முன்ன பிறக்கும் பின்னாடி பிறகுறத இதன் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரிதான் நீங்க இது வந்து பின்னாடி போறது வந்து வீடுகளை பத்தி. ஆனா நட்சத்திர பரிவர்த்தனை அதே மாதிரி எடுக்கலாங்க. சுபகிரகத்துடைய நட்பு கிரகத்துடைய நட்சத்திரங்கள் முன்பின் ஆண் கிரகமா இருந்து ஆண் நட்சத்திரமா இருந்தால், அதே மாதிரி பெண் வீடாக இருந்து பெண் நட்சத்திரம் இருந்தால் எது முன்னாடி இருக்குதோ அதே கான்செப்ட் தான் இதுக்கும். இப்ப என்ன சொன்னனோ அதே தான் அப்படியே தான் இருக்கும். அப்ப இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சிந்தனை நிறைய செய்யணும். அப்பதான் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய கான்செப்ட்லாம் கிடைக்கும். அவ்வளவு சுலபம் கிடையாது. ஆனா படிக்கிறதுக்கு வந்து சொல்றதுக்கு வந்து ஈஸின்னு சொல்லிடலாம். ஆனா படிக்கிறதுக்கு வந்து கஷ்டமா இருக்க மாதிரி தான் இருக்கும். அதை நம்ம வந்து நல்லா உள்வாங்கி பார்த்தோம்னா ஜாதகத்துல நிறைய சிந்தனைகள் இருக்கு. அதனால இந்த ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்க, அதே மாதிரி சனி, ராகு, செவ்வாய், சூரியன் இவங்க வந்து கெட்ட கிரகம்னு சொல்லுவோம். ஆனா நமக்கு தேவைப்படுறது சூரியனும் கெடக்கூடாது, செவ்வாயும் கெடக்கூடாது. அப்ப நம்ம அதை வந்து சுபர்ல வச்சுக்க மாட்டோம், அசுபத்தெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா அது அசுபமா எடுத்துக்கூடாது. அது அதனுடைய டிகிரி வாய்ஸ் பார்க்கணும். 6 டிகிரிக்கு மேல கீழே எது போகுதோ அது பூரா தான் நமக்கு வந்து டிஃபரெண்ட் பண்ணும். 6 டிகிரிக்கு மேல வருதுன்னா அந்த ஜாதகருக்கு அது நீசம் கிடையாது. அதாவது அதனுடைய இடத்துல பாகையை சுற்றி வரதையா உட்கார்ந்துருக்குது. உன்னை கெடுக்க உட்காரல, அது உன்னை கெடுக்கணும்னா இதுதான். அதோட என்ன கெடுக்கும்? உங்களுடைய வேலை கெடும். அதே மாதிரி நீங்க போற முயற்சிகள் தடுக்கப்படும். ஒரு ரிட்டர்ன் நீங்க கொடுத்த பணம் வராது. இல்ல நீங்க போய் கடன் கேட்டா தரமாட்டாங்க. இல்லைன்னா நீங்க பேசுற பேச்சில வந்து அவங்களுக்கு பிடிக்காது. இதுதான் செய்யுமே தவிர மற்றபடி உன்னை தூக்கி சாப்பிட்டுட்டோ இல்ல உன்னை வந்து உன் உயிரை பலி எடுத்துட்டோ போயிடாது. அது கூட எப்படின்னா அந்த கிரக பரிவர்த்தனை, சார பரிவர்த்தனைகள் முடியும், தசை பரிவர்த்தனை முடியும் வரைதான். அதுக்கப்புறம் மற்ற புத்தியோ மற்ற அந்தரம் வந்துட்டுன்னா அதுலயே அந்தரம் இருக்கு பாருங்க. இப்ப 200 நாள் எடுத்துக்கும் சுக்கிரன். அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த 200 நாள் எடுத்துக்கிற சுக்கிரன் வந்து அந்த மொத புத்தியும் ஒண்ணும் பண்ணாது, ரெண்டாவது புத்தியும் ஒண்ணும் பண்ணாது, மூன்றாவது புத்தியும் ஒண்ணும் பண்ணாது. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன் வந்து இந்த குரு புத்தி வரும். அப்ப இடையில வந்து செவ்வாய் புத்தி வரும். அப்ப செவ்வாய் ராகு தாண்டும் போதுதான் உங்களுக்கு வந்து சுக்கிர புத்தியில அந்த இடர்பாடுகளை தருமே தவிர, அதே மாதிரி உனக்கு முதல் தசா புத்தி நடக்குது, அந்த கிரகங்கள் உங்களுக்கு வந்து தசா புத்தி வேலை செய்யாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு தான் அந்த அந்தரங்க எடுக்கணும். அந்தரம் எடுத்தோம்னா புதன் இது சுக்கிரன் அந்தரம் எடுத்தா 3 அந்தரம் 4 அந்தரம் உள்ள போகும். அதே நீங்க சூரியன் அந்தரம் எடுத்தோம்னா ஒரு ரவுண்டு தான் வரும், அதுலேயே பத்தாது. அதுலேயே பார்த்தா 7 நாள் 6 நாள் தான் கொடுக்கும். இந்த 7 நாள் 6 நாள்ல நீ ஒன்றும் உனக்கு ஒன்றும் பெருத்த நஷ்டம் ஏற்பட்டுறாது. ஆனா அந்த 7 நாள் 6 நாள் தான் உனக்கு லாபமும் நஷ்டமும் இருக்கு. அது வரையும் நம்ம என்ன பண்ணணும்னா புதிய வேலையை தொடங்கக்கூடாது. இது வந்து நமக்கு ஆகாத புத்தி அந்தரம் போகுது, அப்ப புதிய வேலையை நீங்க தொடங்கக்கூடாது. அதுக்கப்புறம் சரி நல்ல புத்தி ஒரு 7 நாள் இருக்குது, அதுதான் இப்ப கூட எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறு வேலையை செஞ்சுட்டு தான் வரோம்னா அப்ப நல்ல புத்தி ஓடுன்னு அர்த்தம். அதனால இந்த அசுப கிரகங்கள் நம்ம எவ்வளவு நன்மை செய்யும்ன்றத அது இடத்துல இருக்கணும், அவ்வளவுதான். இப்ப வந்து இந்த அம்மையார் எனக்கு வந்து வழி காமிச்சாங்க, இங்க கொண்டாந்து காமிச்சு விட்டாங்கன்னா நம்ம அவங்க கிட்ட வந்து அதே மாதிரியே இருந்துக்கிட்டா பிரச்சனை இல்லை. அவங்க தானே இவங்க தானேன்னா அப்புறம் அது முரண்பாடு தான் வரும். அதனால நம்ம அசுப கிரகங்கள் அசுப இடத்துல இருக்கணும். அதான் சொல்றேன், ஒரு புலவன் வந்து புலவனாவே பேசுறான்னா தொந்தரவு இல்லை. ஆனா புலவன் போயிட்டு என்ன பண்ணணும், புள்ளிவிட்டு பேசினா என்ன வரும், பிரச்சனை தான் வரும். அதே மாதிரி தாங்க. அதுக்கப்புறம் செவ்வாய் எப்படி தெரியுங்களா, செவ்வாய் வந்து கெட்டு போயிட்டு அப்படின்னு சொல்ல, செவ்வாயும் ஆதிக்கம் வேணும். உனக்கு உடல் ரத்தம் ஆரோக்கியம் இருந்தா செவ்வாய் தான் இருக்கணும். பைக் ஓட்டுறீங்க, கார் ஓட்டுறீங்க, வண்டிலாம் ஓட்டுறீங்கன்னா செவ்வாய் ஆதிக்கம் வேணும், ராகுடைய ஆதிக்கம் வேணும். ராகு செவ்வாய் ஆதிக்கம் உள்ளவங்க தான் நல்லா கண்ணு முழிச்சு வண்டி ஓட்டுவாங்க. கனரகத்தை வண்டி ஓட்டுறது வந்து ராகு. இந்த துள்ளலான வண்டி ஓட்டுறவங்கலாம் வந்து யாருங்கன்னா பைக் ரேஸ் பூரா வந்து செவ்வாய். ஜிம்னாஸ்டிக்கும் செவ்வாய் தான். இதை நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன் உங்களுக்கு ஒரு முறை. ஜிம்னாஸ்டிக் பண்றவங்க செவ்வாய் தான். பாருங்க, வலிலாம் தாங்குவார், அப்படியே கிழிப்பார். நீங்க இந்த யூடியூப்லாம் பாருங்க, 40 50 60 கிலோ தூக்கி அப்படியே மாரில போட்டு அப்படியே தள்ளுவாங்க கீழே, அப்படியே ஸ்டெப்பா அப்படி தள்ளி நிற்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கண்ணை கட்டிக்கிட்டு இந்த கத்தி வீசுவாங்க, மேல குத்தாது. ஏன்னா அதெல்லாம் ஒரு நேர்த்தியானதுதான். அப்ப அதே மாதிரி அங்க நிக்கிறவரும் தைரியமானவர், கத்தியை கடாசுறவரும் தைரியமானவர். அதாங்க இந்த செவ்வாய் ஆதிக்கம் உள்ளவங்களாம் பாத்தீங்கன்னா கத்தியை வந்து அவ்வளவு நேர்த்தியா பிடிப்பாங்க. பாருங்க, கசாபுகள்ல ஒருத்தர் கறியை அப்படியே சசுன்னு சீவுவாரு. அதே மாதிரி நுங்கு வெட்டுற பாத்தீங்கன்னா ஒரு கத்தியை எடுத்து எடுத்து பிசுன்னு சீவுவாரு. அதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டா அந்த செவ்வாயோடைய ஆதிக்கம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களாம் வந்து கத்தி ஆயுதங்களை கையாளும் தன்மை மிக மிக சிறப்பா இருக்கும். அதுதான் பாருங்க, இந்த சிகை அலங்காரம் பண்ணுவாங்க பாருங்க, அவங்கெல்லாம் அந்த கத்தி கலை நல்லா இருக்கும். அங்கதான் பாருங்க, இந்த கத்தி என்பது ராகு, அந்த முடி என்பது வந்து சனி பகவான். ஆனா பாருங்க, அதனால தாங்க ரெண்டு கட் பண்ணிக்கிறது. ஏன்னா சனிக்கும் ராகு ஆகாது, அதுக்காக தான் கட் பண்ணிக்கிறது. அது அந்த வேலை அதுக்காக தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப டிஃபிகல்ட் இல்லாம ஒரு நேர்த்தியா செய்வாங்க பாருங்க. சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா அதுலயே சில பேர் ஆதிக்கம் இல்லாத சேவ் செஞ்சாலோ முடி கட்டிங் பண்ணாலோ சரியா அழகா வராது, பார்த்தா எரியும், அப்படியே பரபரன்னு இழுப்பாங்க. அதே அந்த கத்தியை கையால தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பா அழகா சுமுத்தா பூ மாதிரி செய்வாங்க. இதுதான் செவ்வாயுடைய இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கத்திய உள்ள தொண்டைக்குள்ள விட்டு எடுக்க போவாங்க தெரியுங்களா? அதெல்லாம் செவ்வாய் தாங்க, மீதி யாராலும் எடுக்க முடியாது. அதே மாதிரி ஏசி போட்ட கார் ஓட்டுறவங்க, ஏசி போட்ட டிராவல்ஸ் ஓட்டுறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொகுசா இருப்பாங்க. அதுக்குதான் சுக்கிரமும் கெடக்கூடாது, அதே மாதிரி செவ்வாயும் கெடக்கூடாது, அதே மாதிரி ராகுவுடைய ஆதிக்கமும் இருக்கணும். இன்னும் ஒண்ணு, இப்ப குழந்தை பிறந்தா கூட ராகு நட்சத்திரத்துல குழந்தை பிறக்கணும், சுக்கிரன் நட்சத்திரத்துல குழந்தை பிறக்கணும், புதன் நட்சத்திரத்துல குழந்தை பிறக்கணும், குருவோட நட்சத்திரத்துல குழந்தை பிறக்கணும். தேவைப்பட்டா ரேர். இது எதுக்குன்னா சந்திரனுடைய நட்சத்திரத்துல குழந்தை பிறக்கணும். ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீ எந்த அளவுக்கு நீங்க கிரகங்களுடைய வலிமையான நட்சத்திரத்துல பிறக்குறீங்களோ அவ்வளவு திரும்ப சிறப்பு, உங்களுக்கு வந்து எதிர்ப்புகள் குறையும். அதாவது ஏன்னா தசாபுத்தி அதிகமா வாங்குறதுனால உங்களுக்கு எதிர்ப்புகள் குறையும். அதே நீங்க வந்து கேதுவோ இல்ல செவ்வாயோ இல்ல சூரியனோ சந்திரனோ நட்சத்திரம் பிறந்து வச்சுக்க, இதெல்லாம் வந்து குறுகிய கால தசாபுத்தி வாங்கி வச்சிருக்கோம். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு ஃபியூச்சர்ல ஒரு முன்னேற்றம் கம்மியா இருக்கும். அதுக்குதான் சொல்றது, பணக்காரன் பணக்காரனாவே இருப்பான், ஏழை ஏழையாவே இருப்பான்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? இந்த நட்சத்திரங்கள் தான் எப்பவுமே வந்து வளர்ச்சி இருக்கணும், வளர்ச்சி குன்றியே இருக்கக்கூடாது. அதுதான் ஆழம் விழுது குடிச்சாலும் ஆழம் விழுதா புடிக்கும்னு சொல்லுவாங்க, இல்லைனாக்க குடிச்சாலும் புளியாங்கொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தம்ம தோண்டி சிம்பிளை நம்ம தொங்கலாம், ஒண்ணுமே ஆகாது. அது மாதிரிதாங்க இந்த கிரகங்கள் இப்படி இருக்கிறது. அதே மாதிரி கேது என்ன தெரியுங்களா? கேது வந்து சாதாரணமான கிடையாது. ஒரு பிரச்சனையை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடியது கேது. ஒரு பிரச்சனையில இருந்து உன்னை விடுதலை பண்ணி தரக்கூடியது ராகு. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க நீண்ட நாள் பிரச்சனைய அது மாதிரி ஊனு வந்த புண்ணு மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். ஆனா ராகு திசையோ ராகு புத்தியோ ராகு அந்த மடங்கு என்ன பண்ண தெரியுமா? அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். ஒண்ணு உனக்கு பஞ்சாயத்து தானா தேடி வரும், இல்ல வம்பு வழக்கு வந்து தானா முடியும், இல்லையா நீயா போயிட்டு ஏதாச்சும் கேட்டு அதனால பிரச்சனைகள் வந்து தானா முடிஞ்சிடும். அதான் ஒரு கிரகம் வந்து ஒரு பிரச்சனையை வந்து பெருசாக்கி வெட்டி கொடுக்கக்கூடியது கேது ராகு. ஒரு பிரச்சனையை வந்து தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடியது தான் இந்த கேது. அப்ப இந்த கேதுவும் ராகுவும் பரிவர்த்தனை ஆனா என்ன ஆகும்? கேது நட்சத்திரத்துல ராகுவும் ராகு நட்சத்திரத்துல பரிவர்த்தனை ஆனா எந்த சங்கதியும் நடக்காது. ஏன்னா ரெண்டுமே அது ஒண்ணுதான். அதனால அது எதுவுமே பண்ணாது. உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன்ட்டு கம்முன்னு போயிடும். இதுதான் நட்சத்திர பரிவர்த்தனைகள். அதே மாதிரி செவ்வாய் குரு இவங்க ஒரு சிறப்பானவர்கள். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த குரு செவ்வாய் பார்த்தீங்கன்னா உட்கார்ந்த இடத்துலயே சொத்து சேர்ப்பாங்க. அது எப்படின்னு கேட்குன்னா, கோச்சிக்கூடாது. இங்க நம்ம ஆன்மீக சிந்தனையாளர் இருக்காரு. இந்த ஆன்மீகவாதிலாம் இருக்காங்க இல்லையா, மாடாதிபதிலாம், அவங்களாம் உட்கார்ந்த இடத்துலயே சொத்து சேர்ப்பாங்க. அதாவது குரு செவ்வாய் சம்பந்தப்பட்டதுன்னா வாய் வழியா எதனா ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவருக்கு நல்லா போயிடும். உடனே அவர் வருவார், கொட்டி கொட்டி கொடுப்பார் பணத்தை, கொட்டி கொட்டி கொடுப்பாரு. இல்லைனாக்கா சொத்து அதிகமாக தான் எழுதிடுவார். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நடிகை வந்து 80 கோடி ரூபாய் சொத்தை திருப்பதி ஏழுமலையானுக்கு எழுதி வச்சிருக்காங்க. அது மாதிரி தாங்க இந்த குரு என்பது செவ்வாய் சம்பந்தப்பட்டதுன்னா மண்மனைகள் நிறைய வந்து சேர்ந்துருங்க. அதே மாதிரி ராகு செவ்வாய் சம்பந்தப்பட்டால்னா உன் வீட்டு சொத்தை அபகரிப்பாங்க. அது அண்ணனா இருந்தாலும் சரி, தம்பியா இருந்தாலும் சரி, சகோதரியா இருந்தாலும் சரி, சகோதரனா இருந்தாலும் சரி, பங்காளியா இருந்தாலும் சரி, உன் சொத்தை அபகரிப்பார். யாரு? செவ்வாய் வந்து அபகரிப்பார். ஆனா இதெல்லாம் அபகரிச்சுட்டு என்ன பண்ணுவார் தெரியுமா? ராகு சும்மா விட மாட்டார். அவனை சிக்கல்ல மாட்டி விட்டு வேடிக்கை பார்த்து ஏன்டா நம்ம இந்த சொத்துல காலை விட்டோம் கையை விட்டோம்னு நினைச்சீங்கன்னா அப்புறம் அவராவே ஒரு முடிவுக்கு வருவார். இதுதான் வந்து ராகுவோடைய வேலை. அதே மாதிரி இப்ப யார் யார் என்னென்ன கான்ட்ராக்ட் பார்க்கணுமா? இப்ப ஒரு அதிபதி கான்ட்ராக்ட் எடுக்கணும்னா எப்படி எடுக்கணும் தெரியுங்களா? இப்ப மூன்றாம் அதிபதி சொல்லுவோம் இல்லையா, அவர் மூணுல இருந்தாருன்னா என்ன கான்ட்ராக்ட் எடுக்கலாம் சொல்லுங்க, என்ன ஒப்பந்தம் செய்யலாம் சொல்லுங்க? என்னங்க? சரி, அதாவது என்னய்யா? Correct correct correct, S. அதே மாதிரி மூன்றாம் அதிபதி மூன்றில் இருந்தால் BSNL சொன்னார் இல்லையா, தொலைத்தொடர்பு, கரெக்டான பதில். இந்த ஒப்பந்தம், ஒப்பந்தம்னா கான்ட்ராக்டிங் தாங்க ஒப்பந்தம். அது தமிழ்ல வந்து ஒப்பந்தம், இங்கிலீஷ்ல வந்து கான்ட்ராக்டிங் சொல்லுவாங்க. அதுதான், இதை எடுக்கலாம். அடுத்தது சைக்கிள் ஸ்டாண்ட் எடுக்கலாம், ஸ்கூட்டர் ஸ்டாண்ட் எடுக்கலாம், புத்தக கடை எடுக்கலாம், ரசீது அடிப்பது, பில் புக் அடிப்பது, இது எல்லாமே தனித்தனி கான்ட்ராக்டுங்க. இது எல்லாமே தனித்தனி சப்ஜெக்ட் தான், தனித்தனி கான்ட்ராக்ட் தான். இதெல்லாம் வந்து எடுக்கலாம். அடுத்தது மருத்துவமனை டெண்டர் எடுக்கலாம். சரிங்களா? மருத்துவமனை டெண்டர் என்னென்ன இருக்கும்? துணி துவைக்கிறது, மருந்து பரிபாலனை பண்றது, லோடு இறக்குறது, ஆட்களை வேலை வாங்குறது, அந்த துப்புரவு செய்பவர்களை வந்து வேலை வாங்குவது, இதெல்லாம் கான்ட்ராக்டிங். அப்புறம் கேண்டீன் நடத்துறது, இதெல்லாம் வந்து கான்ட்ராக்டிங். அடுத்தது ராணுவத்துக்கு சப்ளை செய்வதுங்க. அடுத்தது ராணுவத்துக்கு சப்ளை செய்வதுன்னா அந்த ராணுவத்துக்கான உபகரணங்களை கொண்டு செல்வது, அந்த ராணுவத்துக்கான சீருடை தைப்பது, அந்த அந்த ராணுவத்தை வந்து பராமரிக்கிறதுக்கான தேவையான பொருட்களை கண்காணிப்பது, இதெல்லாம் செய்யலாங்க. சரி, இது வரைக்கும் இன்னும் நிறைய கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் இருக்கு. அதனால இப்பொழுது உணவு நேரம் ஆகிவிட்டதால் இதுவரை எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வராகிமிகரர் பயிற்சி மையத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்ற பேராசிரியர் ஐயா ஏழுமலை அவர்களுக்கும், இங்கு இருக்கின்ற அனைத்து ஜோதிட ஜாம்புவான், ஜோதிட பேரரசிகள், ஜோதிட முன்னோடிகள், ஜோதிட ஜாம்புவான்கள், ஜோதிட கலை வித்தகர்கள், இங்க யாரும் வந்து பயிற்சியாளர் அல்ல, அனைவருமே ஒரு சிறப்பான ஜோதிடர்கள். இவர்களுக்காக எனது இதுவரை பேசியதற்கு வாய்ப்பளித்ததற்கு இணங்க எனது உரையை முடித்துக்கொண்டு ஒரு சிறிய ஒரு விண்ணப்பம். அதாவது நான் இதுவரைக்கும் பேசியதுக்காக ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதை விலகி சொல்வதற்காக, அதுக்காக இது தூ ஒரு தூசன துர்கதி தோர்மணிஷ துர்பிஷ துர்வேஷ்ணாதி இஷ்கர துர்ல சால சம்தி உத்பாத தப விஷபிதம் அஷ்கரகர்த்தம் வியாதிம்ச நாசயாதி மேசகாதம் அதிச அப்படின்னு சொல்லிக்கொண்டே விடைபெறுகிறேன். கவியரசன் கப்பியாம்புலியூர். வணக்கம், நன்றி.
இதுவரையில் இந்த ஜோதிடத்தினுடைய நெளிவு சுழிவுகளையும் மற்றும் ஏற்றத்தாழ்வுகளையும் மிக நுட்பமாக நமக்கு வழங்கிய கவிஞர் கவியரசர் திரு கவியரசர் ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போற்றுகின்றேன்.